ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆன்மீக கதைகளில் நம்ம சுந்தரகாண்டம் கதைகளை பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இந்த வாரம் நம்ம போன வார தொடர்ச்சியை பார்க்க ஆரம்பிக்கலாம் வாங்க. காரணமே இல்லாமல் ஒரு காரியமும் இந்த உலகத்தில் இல்லை அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. நமக்கு இருக்கிற புத்தியை வச்சு யோசித்து பார்த்தோம் அப்படின்னா அது எவ்வளவு உண்மை அப்படிங்கிறது நமக்கே தெரியும். அனுமன், ராம, லக்ஷ்மணன் இவங்களுடைய சந்திப்போட நம்ம கடைசி வாரம் முடிந்தது. அது சாதாரண சந்திப்பா? அந்த சந்திப்போட காரண காரியம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. ராமநாமம் ஒலிக்கும் இடமெல்லாம் அனுமன் வந்து விடுவார். அவரை மகிழ்விக்கணும், அவருடைய அருள் பெறணும் அப்படின்னா தனியாக அவரை துதிக்க வேண்டியதே இல்லை. ராமா அப்படின்னு அன்போட சொன்னா போதும், அதை சொன்னவங்களுக்கே அடியவனாகி சேவை செய்து விடுவார்னு துளசிதாசர் சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு ராமன் மீது பக்தியோட இருந்தார் அனுமன். குருவை பார்த்த சிஷ்யன் மாதிரி சாஷ்டாங்கமா காலில் விழுந்த அனுமனின் பணிவை பார்த்த ராமனுக்குமே அதே பாதிப்பு இருந்தது. அதுக்கப்புறம்தான் இது வானரமா இல்லை சுந்தரமா அப்படிங்கிற கேள்வி ராமனோட உள்ளத்தில் தோன்ற ஆரம்பித்தது. அயோத்தியை, அதில் வாழும் மக்களை, பெற்ற தாயை, தம்பி பரதனேன்னு இப்படி நிறைய பேரை பிரிஞ்சு நிற்கிற சோகம். தன்னோட மனைவி சீதையை ராவணன் கவர்ந்து சென்றதும் அடுத்தடுத்து பிரிவால ராமன் வாடி போயிருந்தாரு. அப்பதான் பிரியாது சேர்வதற்கு வந்த ஒரு ஜீவனாக அனுமன் எதிர் நிற்கிறார். ராமனுமே அதை ஒருவித பரவசத்தோட உணர்ந்து சிலிர்த்திட அங்க கொஞ்ச நேரம் மௌனம் நிலவியது. ஆனால் லக்ஷ்மணனுக்கு மட்டும் இவன் யாராக இருக்கக்கூடும், சுக்ரீவனின் கூட்டத்தை சேர்ந்தவனா இல்லை வேறு யாருமா அப்படின்னு யோசிக்கிறாரு. வானர புருஷரே, யார் நீ, ஏன் உன் கண்கள் பணிகின்றன அப்படின்னு லக்ஷ்மணன் கேட்கிறாரு. அனுமன் ஒரு துளி பரவசம் கூட குறையாம பதில் சொல்றாரு. என் பெயர் அனுமன், அஞ்சனை மைந்தனாகிய நான் வாயு புத்திரனும் கூட அப்படின்னு சொல்றாரு. அஞ்சனை புதல்வனா நீ? அதோட நீயும் நானும் இந்த மண்ணில் ஜீவிக்க காரணமாயிருந்த பஞ்சபூதங்களின் ஒன்றான வாயுவின் மைந்தன் நீ அப்படிங்கிறத நினைக்கும் போது ரொம்ப வியப்பா இருக்கு அப்படின்னு லக்ஷ்மணன் சொல்றாரு. சரி, என்னை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க, நான் உங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாமான்னு அனுமன் கேட்குறாரு. இவர் என்னோட அண்ணன் ராமர், நான் இவரின் தம்பி லக்ஷ்மணன். நாங்கள் அயோத்தி அரசர் தசரத சக்கரவர்த்தியின் புதல்வர்கள். தாய் தந்தையர் விருப்பத்திற்காக 14 ஆண்டுகள் ஆரண்யவாசம் புரிய வந்திருக்கோம். இப்போ கிஷ்கிந்தையின் அரசனான சுக்ரீவனை தேடி வந்திருக்கோம் அப்படின்னு லக்ஷ்மணன் சொல்றாரு. இதை கேட்டதும் அனுமன் இன்னும் சிலிர்த்து போய் நிற்கிறாரு. அடுத்த நொடியே கண்ணு ரெண்டும் பொலப்பலன்னு அருவி மாதிரி கொட்ட ஆரம்பிக்குது. என்ன, நீங்க ராமன் லக்ஷ்மணரா? எனக்கு என்ன ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கு.
அயோத்தி பற்றியும் மகாராஜா பற்றியும் நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். அவங்களுடைய புதல்வர்களாக நீங்கள் நாட்டை ஆள வேண்டிய நீங்கள் காட்டில் இருக்கிறத நான் என்னன்னு சொல்ல. நான் இங்கே தேடி வந்திருக்கிற வானர அரசன் சுக்ரீவனின் அமைச்சனும் கூட. எங்கள் ராஜா இங்கே ஒரு குகையில தான் ஒளிஞ்சிருக்காரு. உங்களை இப்போ பார்த்தா கூட எதிரியாக தான் யோசிப்பார். ஏன்னா அவர் அவ்வளோ பயத்தில் இருக்காரு. நான் உண்மை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க தான் வந்தேன். ஆனால் உங்களை பார்த்ததுமே என் மனசு லேசாக காற்றுல பறக்கிறது மாதிரி இருந்தது. நான் என்னோடய வாழ்நாளில் இப்படி ஒரு மனநிலையை இதுவரை நான் அடைந்ததே இல்லை. எனக்கு காரணமும் தெரியலை அப்படின்னு அனுமன் மனம் உருகி பேசுகிறாரு. அதுவரை மௌனமாக இருந்த ராமர் முகத்தில் மெல்லிய புன்னகை ஒன்று தெரிந்தது. அனுமனை பார்த்து, அனுமனே, உன் அரசனை நாங்கள் சந்திக்க உதவுவாயா அப்படின்னு ராமன் கேட்குறாரு. அனுமனின் சிலிர்ப்பு பல மடங்கு கூடுது. அது மட்டும் இல்லை, ராமர் கேட்ட அந்த தோரணை, வேண்டல், விருப்பம் இந்த ரெண்டுமே ஒருத்தர்கிட்ட இருந்து எப்படி வெளிப்படணும் அப்படிங்கிறதுக்கு சிறந்த இலக்கணம் இதுதான் அப்படின்னு அவருக்கு தோணுச்சு. செம்மல்களே, சுக்ரீவனை சந்திக்கிறதுக்கான காரணத்தை நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு அனுமன் கேட்குறாரு. ராமனும் லக்ஷ்மணனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டு சீதையை தொலைத்த சம்பவத்தை பற்றி சொல்கிறாங்க. என் அன்னையை போன்ற அண்ணியை தேடும் முயற்சிக்கு சுக்ரீவராஜா உதவக்கூடும் அப்படின்னு லக்ஷ்மணன் சொல்கிறாரு. அடுத்த நொடி அனுமன் பார்த்த விதமே அலாதியானது. அதே சமயம் உள் மனசுல என்னுடைய அரசனின் நிலையுமே இன்று இதுதானே அப்படின்னு அவருக்குள்ள ஒரு வருத்தம் வருது. இந்த நிலையில யாருக்கு யார் உதவி கொள்வது அப்படின்னு அனுமனோட உள்ளம் அலைபாய்ந்தது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த பகுதி பிடிச்சிருந்ததா? இனி வர்ற வாரங்களில் இந்த பகுதியோட தொடர்ச்சியை நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், விருதை பொண்ணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.